திமுக காரர்கள் வெளியே நின்றுட்டு இருக்காங்க, தயவு செய்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் அப்படின்னு 7:45 மணிக்கே ஃபோன் பண்ணி அந்த ஃபோன் காலை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். நிச்சயமாக காவல்துறை அலுவலகத்தில் அந்த ஃபோன் கால் ரெக்கார்டு பண்ணப்பட்டிருக்கும் நேரத்தோட பேசினவங்களோட. அப்போது நான் அந்த ரெக்கார்டு வந்து நாங்கள் வச்சுருக்கோம். போலீஸ்கிட்ட பேசினது, போலீஸும் என்ன பிரச்சனை அப்படின்ற தகவல்லாம் வாங்குறாங்க. இப்போ தகவல் வாங்கக்கூடியவர்கள் போலீஸ்காரர்களை அனுப்பியிருக்க வேண்டுமா வேண்டாமா? அதிகமாக அனுப்பவில்லை. ஏன் அனுப்பவில்லை என்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தமாக இருக்கும், அவர் தான் இவங்களெல்லாம் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்களையும் நாங்கள் கேள்விப்படுறோம். இப்போ காவல்துறையினரை அனுப்பாதது ஒரு பிரச்சனை, அனுப்புனது கம்மியாக அனுப்புனதும் ஒரு பிரச்சனை. காவல்துறைக்கு புகார் கொடுத்தும் இப்படி கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வெளியவே சென்னையில் மையப்பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு கலவரம் நடந்திருக்கு. 7:45க்கு காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்து 5 நிமிஷத்தில் வந்துடலாம் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து தந்தி அலுவலகத்துக்கு. அப்போது 8:45 வரைக்கும் காவல்துறையினர் இவர்களை அதிகமாக படைகளை அனுப்பாதது வேண்டுமென்றே திமுக இங்கே கலவரம் நடக்க வேண்டும் என்று திட்டம் போட்டதும் அதற்கு காவல்துறையினரை திமுக அடக்கி வைத்திருப்பதும் தான் காரணம் அப்படின்றது எங்கள் குற்றச்சாட்டு. இரண்டாவது, நான் மீண்டும் சொல்கிறேன், அன்னைக்கு இந்த திமுகவினர் ஆயுதங்களோடு என்னை தாக்கிய போது என்னை தற்காத்தது என்னுடைய தம்பிகளும் காவல்துறையினரும் தான். அந்த இடத்துல காவல்துறையினர் என்னை பாதுகாப்பாக அந்த கேட்டுக்கு பின்னாடி விடாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக வெட்டுப்பட்டிருப்பேன், நல்லா கொல்லப்பட்டிருப்பேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சோடா பாட்டிலிருந்து பட்டாக்கத்திலிருந்து உருட்டுக்கட்டை வரைக்கும் எல்லாம் அந்த திமுககாரங்க வச்சுருந்தாங்க. இப்போது என்னை காப்பாற்றியது 4 பேர் கொண்ட காவல்துறை. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது அதிகமான காவல்துறை அனுப்பாதது யாருடைய குற்றம் இல்லை. அவர்களை அனுப்பிவிடாமல் செய்த அரசியல்வாதி யார்? அந்த அரசியல்வாதிக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? இப்போ இது வந்து ஒரு சின்ன விஷயம் மாதிரி தமிழக அரசோ இல்லை காவல்துறையோ கடந்து போயிடலாம்னு நினைக்காதீங்க. இப்போ எங்களோட இருந்த ஒரு தம்பியை கைது செய்து நீங்கள் புழல் சிறையில் அடைச்சிருக்கீங்க. அந்த பையனோட ஒரே தப்பு, என்னை இவர்கள் தாக்கும்போது என் பக்கத்துல இருந்து பாதுகாப்பாக இருந்தது தான். அந்த சம்பவத்தில் நான் வீடியோவில் கூட காட்டுறேன், என்னை சுற்றி பாதுகாப்பாக இருந்த 6 பேர் மீதும் வழக்கு பதிவுப்பட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா, சூர்யா அவர்களுடைய செயல்பாட்டை முடக்கி விடலாம், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம், இனிமேல் நீங்கள் யாரும் வரவே கூடாது, உங்கள் யாருக்கும் கருத்துரிமையே இல்லை, திமுகவை விமர்சித்து பேசவே கூடாது அப்படின்ற ஒரு அதிகார துஷ்பிரயோக போக்கில் திமுகவினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கீங்க, நாங்கள் 20 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கோம், மத்தியில் ஆட்சியில் இருக்கோம். நீங்கள் இப்படி போன்ற அராஜகங்களை செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அதற்கான எதிர்வினையை பார்க்க தான் போகிறீர்கள். இது அரசியல் பிரச்சனை. ஆனால் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கண் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், கண் முன்னாடியே திமுகவினர் பிஜேபியினரை போட்டு தாக்குகிறார்கள். ஆனால் இன்னைக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னா, தாக்கப்பட்டவர்கள் மீது பொய் வழக்கு பதிவுப்பட்டு அவர்கள் சிறைக்குள்ள இருக்காங்க. அப்போ ஒரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கு, மத்தியில் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இப்படியான ஒரு விஷயம் நடக்குது என்றால், ஒரு சாமானிய மனிதன் ஒரு திமுகவினர் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு கூட இந்த மாநிலத்தில் உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. உச்சக்கட்ட அடாவடித்தனமும் அராஜகமும் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இது முதல்வருடைய கண்காணிப்பிலே அவர் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை வைத்துக்கொண்டு இது நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இதற்கான விளைவுகளை சந்திக்கப் போகிறார்கள். இதை விடுவதாக நாங்கள் இல்லை. கையும் களவுமா திமுகவினரும் மாட்டியிருக்கு, திமுகவுக்கு உதவி செய்ய போய் காவல்துறையும் மாட்டியிருக்கு, தமிழக அரசும் மாட்டியிருக்கின்றது. இதற்கான என்னென்ன எஃபர்ட்ஸ் எடுக்கணுமோ நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம். அதை குறித்து உங்களுக்கு சொல்ல வரோம். நாங்கள் ஊடகங்கள் கிட்ட கேட்பது, இது போன்ற அடியாட்களை, பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு இந்த போடு வரக்கூடிய அடியாட்களை உங்கள் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வைக்காதீர்கள். இதே போன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உங்களுக்கும் வரும். திமுக ரவுடிகள் வந்து தாக்குவார்கள். இந்த ஒரு கொலை நடக்காம நடந்தது நிச்சயமா அடுத்த விஷயத்துல நடக்கும். அதனால தயவு செய்து எல்லார்கிட்டையும் மக்கள் கிட்ட சொல்றது, திமுக எவ்வளோ கோர முகம் படைத்தவர்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சம்பவத்தின் மூலமா இந்த சம்பவத்தில் நடந்த உண்மைகள் வெளியே வரும். அப்ப அவர்கள் நிரூபிக்கப்படுவார்கள். எவ்வளவு கோழைகள், எவ்வளவு மோசமானவர்கள், எவ்வளவு கேவலமானவர்கள், தமிழகத்தை எப்படி பின்னோக்கி கொண்டு செல்வதற்கு இவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் நிச்சயமா தெரிய வரும். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆனா இது என்ன செக்ஷன்ல வந்து இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க?
நிறைய செக்ஷன்ல போட்டிருக்காங்க பிரதர். இந்த எஃப்ஐஆர் பாருங்க.